மனுஷனுடைய முகத்தோற்றத்தை அல்லது வெளிப்பிரகாரமான தோற்றத்தை நாம் பார்த்து ஏமாந்து விடக்கூடாது. ஆண்டவர் சாமுவேலை பார்த்து சொல்கிறார், சாமுவேலே, நீ முகத்தை பார்க்கிறப்பா, மனுஷ முகத்தை தான் பார்ப்பான், நானும் இருதயத்தை பார்க்கிறேன். ஈசாயுடைய பிள்ளைகளுடைய இருதயத்தை நான் பார்க்கிறேன். அவருடைய இருதயம் எனக்கு உகந்ததா அல்ல. வெளிப்பிரகாரமான தோற்றம் ராஜாவுக்கு ஏற்ற தோற்றம் இருக்கலாம், ஆனால் உள்ளான வாழ்க்கையிலே உள்ளான இருதயத்தை அந்தரங்கத்தை பார்க்கிற தேவன் உன் அந்தரங்கத்தை அறிந்திருக்கிறார். உன் இருதயத்தில் இருக்கிற நினைவுகளை அறிந்திருக்கிறார், யோசனை அறிந்திருக்கிறார். கசப்பு, வைராக்கியம், பகை, பொறாமை, பழிவாங்கிற சுபாவம், இச்சையான காரியங்கள், விபச்சாரம், வேசித்தனம், பழிவாங்கிற சுபாவம் எல்லாம் இருதயத்திலே நிறைந்திருக்கிறது. ஆகவே அந்த இருதயம் ஆண்டவருக்கு பிரியமா இருக்க முடியாது. அந்த இருதயத்திலே ஆண்டவருடைய வார்த்தை இருக்க முடியாது, வசனம் இருக்க முடியாது.